நமக்கு என்ன வேணுமோ அதை எப்படி manifestation பண்ணுறது, வாழ்க்கையை எப்படி அர்த்தத்தோடு வாழ்கிறது, சின்ன சின்ன விஷயங்களையும் எப்படி அப்ரிஷியேட் பண்ணுறது, இதெல்லாம் தான் குட் வைப்ஸ் குட் லைஃப் புக்கில் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த குட் வைப்ஸ் குட் லைஃப் ஸ்லோகனில் பல அர்த்தங்கள் இருக்குது. நிறைய பணம் இருந்தால் தான் நம்ம சந்தோஷமாக இருப்போமா? கிடையவே கிடையாது. நமக்கு என்ன வேணும், நம்ம சந்தோஷமாக இருக்க என்னென்ன தேவைகள், நம்மளுக்கு எது இருந்தால் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத நம்ம திங்க் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தர் வந்து அந்த புக்கில் ஏழு பாகமாக பிரிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏ மேட்டர் ஆஃப் வைப்ஸ், அதாவது law of attraction என்ன, அது எப்படி நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, அதை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இருக்குது. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ், அதாவது நம்ம எப்படியெல்லாம் பாசிட்டிவாக இருக்கணும், நம்ம எப்படி நன்றி உணர்வாக இருக்கணும், அதை பற்றி தான் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா மேக் your self priority, உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கணும், உங்களோட நடத்தைகள் எப்படி இருக்கணும், உங்களோட பார்ட்னர்ஸ் எப்படி இருக்கணும், நெகட்டிவ் பீப்புள்கிட்டருந்து எப்படி விலகி இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்செப்டிங் your self, நம்மளுடைய உடல் நிறம், அழகு எல்லாத்தையுமே நம்மளே பாராட்டணுங்க. அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது நம்மளோட உடல் நிறத்தை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றிகளை உற்சாகமாக கொண்டாடணும். நம்மளோட வெற்றிகளை உற்சாகமாக கொண்டாடணும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களைனாலும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். யூனிக்காக எந்த விஷயங்களையும் செய்யணும். மேனிஃபெஸ்டிங் கோல்ஸ் மைண்ட் ஒர்க், அதாவது பாசிட்டிவாக சிந்திக்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் இருக்குது, நம்ம ஆள் மனசில் நம்ம என்ன சிந்திக்கிறோம், உங்கள் நம்பிக்கை உங்களை எப்படியெல்லாம் மாற்றுது, வார்த்தைகளுக்கு எந்த அளவு சக்தி இருக்குது, இலக்குகளை நம்ம எப்படியெல்லாம் செட் பண்ணலாம், இந்த மாதிரி இருக்கிறதா manifesting goals and mind work. Manifesting goals taking action, அதாவது நம்மக்கிட்ட மாற்றத்தை பார்க்கணுன்னா நம்மளோட சிந்தனையில் மட்டும் மாற்றத்தை பார்க்கக்கூடாது, நம்மளோட செயல்கள்லையும் மாற்றத்தை பார்க்கணும். இலக்குகளை எப்பயுமே தள்ளி போடக்கூடாது. பிரபஞ்சம் எந்த வழியில் நம்மளை கூட்டிகிட்டு போகுதோ அதே வழியில தான் நம்ம போவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெயின் அண்ட் பர்பஸ், வலிகள் மனுஷனை முழுமையாகவே மாற்றுங்க. பல தோல்விகளை சந்திச்சவனுக்கு தான் வெற்றிகள் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவன் வெற்றிகள் அடையிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். பணம் வேணும் அப்படின்னு திங்க் பண்ணால் மட்டும் போதாது, அந்த பணம் வேணுன்றதுக்கு நம்ம கடினமாக உழைக்கணும். குட் வைப்ஸ் குட் லைஃப்ஸ் புக்கில் மூணே மூணு விஷயங்க நம்ம கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அதில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் அண்ட் ட்ரீம்ஸ், அதாவது எப்படி வெற்றியாளனாக ஆகிறது.
நம்ம மைண்டில் பாசிட்டிவாக என்னென்ன இருக்குது, நெகட்டிவாக என்னென்ன இருக்குது, நம்ம டெய்லியும் பாசிட்டிவ் விஷயங்களை தான் நம்ம கடைப்பிடிக்கிறோமா, நெகட்டிவ் விஷயங்களெல்லாம் நம்ம வெளியே ஏற்றுறோமா, அதெல்லாம் நம்ம கவனிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இருபது நிமிஷம் நம்ம ஒரு நாளைக்கு ஸ்ட்ரைட்டாக உட்காரணும். நம்ம எப்பயுமே எல்லார்கிட்டையுமே ஸ்மைலிங் ஃபேஸ் தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, யார்கிட்ட பேசினாலும் பாசிட்டிவாக பேசணும். இயற்கையில் நம்ம ரசிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாச்சும் செடிகிட்ட போய் நிற்கணும், அந்த செடிகளை பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம ரொட்டீனாக பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் பல மேஜிக் நடக்கும். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செட்டிங் பவுண்ட்ரிஸ். அதாவது ஒருத்தவருக்கு வைக்கிற எல்லைகள் திடமானதாக இருக்கணுங்க. சமூக வாழ்க்கையில் எல்லைகள் ரொம்ப முக்கியமானவை. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு சண்டை போடுறோம், அப்போ அந்த சண்டை போடுறப்ப நம்ம வந்து ஒரு எல்லைகள் வச்சுருக்கணும். அதாவது ஒரு ரூல்ஸ் நம்ம செட் பண்ணணும். என்ன ரூல்ஸ்னால், நம்ம எப்பயுமே சத்தம் போட்டு பேசக்கூடாது, கோவத்தில் எந்த பொருளையும் உடைக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எந்த அளவு கோவம் வந்தாலும் நம்ம எந்த பொருளையும் உடைக்க மாட்டோம், நம்ம சத்தம் போட்டும் பேச மாட்டோம். இந்த மாதிரி ஆகுறனால நம்ம மற்றவங்க கிட்ட நல்ல பேர் தான் எடுப்போம், நம்மளுக்கு மரியாதைகள் உயரும். அந்த பொண்ணா ரொம்ப அமைதியான பொண்ணு, எவ்வளோ சண்டை போட்டாலும் அந்த பொண்ணு வாயவே திறக்காது அப்படின்ற மாதிரி நல்ல பேர் கிடைக்கும். அதனால் எந்த அளவுக்கு கோவம் வந்தாலும் நம்ம சத்தம் போட்டு பேசக்கூடாதுன்றத மைண்ட் செட்டில் செட் பண்ணி வச்சுக்கணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி செட் பண்ணுறது. இந்த பவுண்ட்ரி செட் பண்ணுறது ரொம்ப ஈஸியான விஷயந்தான். கண்டுபிடிக்கணும் நம்மளோட மன அழுத்தத்துக்கு எந்த சூழ்நிலைகள் காரணமாக இருக்குது, அந்த சூழ்நிலைகளை மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த சூழ்நிலைகளை மாற்றினா நம்மளுக்கு எவ்வளோ எனர்ஜி வேஸ்ட் ஆகும், நம்மளோட டைமிங் எப்படி இருக்கும், நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வருமா நெகட்டிவ் எனர்ஜி வருமா, இந்த மாதிரியெல்லாம் நம்ம பவுண்ட்ரி செட் பண்ணணும். பவுண்ட்ரி செட் பண்ணுறது ஃபஸ்ட்டு நம்மளே நம்ம மாற்றிக்கிறணும், அப்புறம் தான் அடுத்தவங்கள மாற்ற ட்ரை பண்ணணும். அடுத்து தேர்ட் பாயிண்ட்டாக லேண்டிங் சீட். அதாவது நீங்கள் நல்ல செடி விதைகள் போட்டால் தான் உங்களுக்கு நல்ல செடி முளைக்கும். நீங்கள் கெட்ட செடி விதைகள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கெட்ட செடி விதைகள் தான் முளைக்கும். அந்த கெட்ட செடி உங்களை ஹாப்பியாக வச்சுருக்குமா இல்லை நல்ல செடி உங்களை ஹாப்பியாக வச்சுருக்குமான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அதனால் உங்களோட சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையாக உங்களுக்கு உதவுற மாதிரி இருக்கணும். அப்போ எல்லாரும் நினைப்பீங்க, சப்போஸ் எங்கள் மனசில் கெட்ட விஷயங்கள் இருந்துச்சுன்னா அந்த கெட்ட விஷயங்களெல்லாம் நம்ம வெளியேற்றணும், அதாவது களை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. களை எடுத்தால் தான் நம்மளோட மனசு நல்லா இருக்கும். அதாவது கெட்ட விஷயங்களை வெளியேற்றணும். வெளியேற்றணும்னா எப்படி ஏற்றணும்?
நம்ம வந்து manifestation பண்ணணும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுறேன், நல்ல உணவுகளை நான் சாப்பிட்றேன், ஆனால் என் மனசில் திங்க் பண்ணுறேன் நான் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஆரோக்கியமாக இல்லைன்னு நம்ம நினச்சாலே நம்மளோட மைண்ட் செட்டில் நெகட்டிவ் தாட்ஸ் வந்துடும். இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு டிப்ரெஷன் வரும், தலைவலி வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும். அதனால் நம்ம மனசில் எப்பயுமே நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்ணணும். நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேற்று எப்படி இருக்கிறீங்களோ அதை விட ஒரு பெட்டரான லைஃப் இன்றைக்கி கண்டிப்பாக இருக்குங்க. உங்களை செல்ஃபை வந்து ஃபஸ்ட்டு லவ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன வைப்ரேஷன் வெளியிடுறீங்களோ அதே வைப்ரேஷன் தான் உங்களை சுற்றி இருக்கும். ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி செய்கிறப்ப அதில் நீங்கள் மாஸ்டர் ஆயிடுவீங்க. அது நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் திருப்பி திருப்பி செய்கிறப்ப அதில் நீங்கள் மாஸ்டர் ஆயிடுவீங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. கடைசி வரைக்கும் வர ரிலேஷன்ஷிப் யார் தெரியுமா? உங்கள் அண்ணனோ தம்பியோ உங்கள் ஹஸ்பண்டோ கிடையாது. நீங்கள் மட்டும்தான் உங்களோட கூடையே வருவீங்க. எப்பயுமே நாளைக்கு என்ன நடக்கும், நாளான்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்ற திங்கிங்கே இருக்கக்கூடாது. இன்றைக்கி என்ன நடக்குது, இன்றைக்கி நம்ம ஹாப்பியாக இருக்கோமா, அதை ஃபஸ்ட்டு நம்ம திங்க் பண்ணணும். இன்றைக்கி இருக்கிறத வச்சு நம்ம ரொம்ப சந்தோஷப்படணும். இந்த மாதிரி இருந்தாலே நம்ம லைஃப்பில் ஹாப்பினஸ் கூடயே வரும். நெகட்டிவை ரிமூவ் பண்ணணும். அந்த நெகட்டிவை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே எந்த அளவு பாசிட்டிவை கொண்டு வர முடியுமோ அந்த அளவு நம்ம பாசிட்டிவை கொண்டு வரணும். அப்போ தான் நம்ம லைஃப்பில் பல சக்ஸஸை நம்ம பார்க்க முடியும். நம்மளோட பிஹேவியரை செக் பண்ணணும். அதை வந்து நம்மளாவே தான் செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம வைபை சேஞ்ச் பண்ணணும், அப்புறம்தான் மற்றவங்க வைபை நம்ம சேஞ்ச் பண்ணணும். நம்ம இந்த உலகத்தில் நடக்கிற எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணணும். இது எதனால் நடந்துச்சு, ஏன் நடந்தது, எல்லாமே நன்மைக்கே அப்படின்ற மைண்ட் செட்டை நம்ம கொண்டு வரணும். எந்த ஒரு வேலையை செய்யலனாலும் நம்ம அதை வந்து ஆசைப்பட்டு செய்யணும். கடமைக்காண்டே அந்த வேலையை செஞ்சோம்னா அது கடமைக்காகவே போயிடும். எந்த ஒரு வேலையும் செய்கிறப்ப அதை நம்ம பிடிச்சி செய்யணும். நம்ம எப்பயுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கக்கூடாது. பல சவால்களை நம்ம எதிர்கொள்ளணும். அதுக்கு நம்மளோட மனசை தயார்படுத்திக்கிறணும். எதுக்கு எடுத்தாலும் ஃபீல் பண்ணக்கூடாது. யாரோ ஒருத்தவங்க நம்மளை ரிஜெக்ட் பண்ணுறாங்களா, கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. இதை விட நம்மளுக்கு ஒரு பெட்டரான லைஃப் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையை அங்கே தான் வைக்கணும். நம்ம எப்பயுமே குட் வைப்ஸாக இருக்கணும். நம்பிக்கையை நம்ம மேலே ஃபஸ்ட்டு வைக்கணும். என்ன நடக்க போகுதோ நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். எப்பயுமே பாசிட்டிவாக வாழ கற்றுக்கணும். இது தாங்க இந்த குட் வைப்ஸ் குட் லைஃப் புக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.